வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவகுமார். இது உங்கள் ஊடகம் உரக்கச்சொல். இன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் common man நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது, ஏன் இந்த வன்மம் திரு விஜய் அவர்கள் மேல் இந்த ஊடகவியலாளர்களுக்கும் அரசியல் விமர்சனம் செய் செய்பவர்களுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்டுகளை கொடுங்க. இப்ப நம்ம டிஸ்கஷனுக்குள்ள போலாம். ஏன் சார் இந்த வன்மம்? வன்மம்னு எதை வச்சு சொல்றேன் நான் வன்மம்ட்டு? விஜய்ங்கிறவர் ஒரு நடிகரா இருந்திருக்கிறாரு, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர் ஒரு மாநாடு நடத்திருக்கிறாரு, பொதுக்குழு நடத்திருக்கிறாரு, சில மீட்டிங்கள் போட்டிருக்கிறாரு. Something is doing an activity. அவர் ஏன் ஒரு கட்சி நடத்தக்கூடாதா, கட்சி ஆரம்பிக்க கூடாதா, பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் வேணா வரலாம். It is ஜனநாயக நாடு, anyone can come to the politics. எல்லாருமே நம்ம வரவேற்கத்தான் வேணும். ஆனா ஏன் இப்ப வன்மம்னு பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அதுக்கு அதுக்குள்ளார போறதுக்கு முன்னாடி நான் பொதுவா ரெண்டு மூணு journalist or senior citizens of India refer பண்ணுவேன் சார். அதுல பாத்தீங்கன்னா மிஸ்டர் தராசுஷ் எஸ் சாம் அவர்கள், அவருடைய டிஸ்கஷன்ஸை நிறைய வேலிட் பாயிண்ட்ஸ் இருக்கும். நான் நிறைய இடத்துல அவரோட பாயிண்ட்டுகளை ரெஃபர் பண்ணுவேன். அதே மாதிரி திரு Balachandran I A S, retired I A S officer, அவரை ரெஃபர் பண்ணுவேன். இன்னும் ஜேர்னலிஸ்ட் கணக்குல பார்த்தோம்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. திரு கோலாகல ஸ்ரீனிவாஸ் இருக்கிறாரு, திரு எஸ்பி லக்ஷ்மணன் இருக்காரு, திரு குபேந்திரன் இருக்கிறாரு, திரு ரமேஷ் அவர்கள் இருக்கிறாங்க, மணி சார் இருக்காரு, ஆர்கே சார் இருக்காங்க, பாண்டே சார் இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்காங்க. செந்தில்வேல் சார் இருக்காரு, விஜயன் இருக்கிறாரு, கார்த்திகை செல்வன் இருக்காரு, Karthi lot of people are there. இப்ப இவங்கெல்லாம் டிஸ்கஷன் பண்றப்ப நம்ம பாக்குறப்ப அவங்க வந்து எந்த இடத்துலயுமே யார் மேலையும் ஒரு கருத்தை திணிச்சு பேச மாட்டாங்க. முக்காவாசி கிட்டத்தட்ட நான் சொன்னதுல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஒன்று ரெண்டு பேர் மிஸ் பண்ணிருக்கலாம். பட் ரெஃபர் பண்றேன் நான். இவங்களோட டிஸ்கஷன்ல பாத்தீங்கன்னா யாரையும் கார்னர் பண்ண மாட்டாங்க, யாரையும் வன்மமா விமர்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த இந்த நான் சொன்னதுல இருந்து ஒரு நாலு பேர் எடுத்து சொல்றேன். திரு செந்தில்வேல் சார், நான் இவரை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு அந்த காலகட்டத்திலேருந்து பார்த்து, பதினாறு பதினேழு காலகட்டத்திலேருந்து பார்க்குறோம். அவர் வெவ்வேறு ஊடகங்களில் வேலை பார்த்துருக்கிறாரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப ஒரு சிங்கிள் டீயோட கவ தலையில க கவர் போட்டு உட்காந்துருக்க லெவல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் அவரை. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கமிட்டடான ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஊடகவியலாளர். இப்ப லேட்டஸ்டா ஒரு விஷயம் பாக்குறப்ப he was criticising, என்ன சொல்றது, தவெக விஜய் அவங்களெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாரு. நீங்க வந்து வக்ஃபு பில்லை பத்தி ஏதாச்சும் ஒண்ணு தெரிஞ்ச சொல்லுப்பா போப்பா அவங்க. சார், நான் உங்களை கேட்கறது என்னன்னா, whether you are an journalist or a politician. Politician கேட்கறாங்கன்னா கேட்கறாங்க, பதில் சொல்றாங்க அவங்களோட. You are journalist, உங்களுக்கு வேணும்னா அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேளுங்க, இல்ல உங்க ஆளுங்களை அனுப்பி வாங்கிக்க போடுங்க, கேள்வி கேட்டு பதிலுக்கு வாங்கிட்டு போங்க.
அதை விட்டுட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது வந்து இது வன்மத்தின் தொடக்கமா வன்ம வன்மத்தின் உச்சியான்னு தெரியல. ஆனா இது வன்மம். அது மாதிரி நீங்க பேசியிருக்க கூடாது. அடுத்தது திரு அண்ணாமலை அவர்கள். அவர் வந்து இப்ப பாஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் பிஜேபி இருக்கிறார். அவர் வந்து அவங்கள இடுப்பை கிள்ளிட்டு வந்த நடிகர் அப்படின்னு விமர்சனம் பண்ணாரு. அவரும் அதே தான், வக்ஃப் பில் பத்தி நீங்க சொல்லுங்க, எதுக்காக போராட்டம் நடத்துனீங்கன்னு ஒரு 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 சர்க்காஸ்டிக்கா அவங்கள விமர்சனம் பண்ணார். நான் என்ன கேட்கறேன், நீங்க அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமால இருந்து வந்தவர் தான், புரட்சி தலைவி அம்மா சினிமால இருந்து வந்தவங்க தான், டாக்டர் கலைஞர் சினிமால இருந்து வந்தவங்க தான். உங்க கட்சியில வேற யாரும் சினிமால இருந்து வந்தவங்க இல்லையா? நீங்க யாருக்கும் பதவி கொடுக்கல, என்ன கொடுக்கல? ஏன் சினிமால இருந்து வந்தா அவ்வளோ உங்களுக்கு என்ன கேவலமா இருக்குமா, இல்ல மட்டமா பாக்குறீங்களா? நீங்க உங்களோட பார்வை என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அண்ணாமலை சார். வக்ஃபு பில்ல நீங்க அவங்கள கேட்கறீங்கல்ல சார், நீங்க இந்த திருத்தம் பண்ணிருக்கீங்க, இது தப்பு, இதை நான் எதுக்கு, நீங்க சொல்லுங்களேன். நீங்க தான் வக்ஃபு பில்லு கொண்டு வந்துட்டீங்கல்ல, எத்தனை திருத்தம் கொண்டு வந்தாங்க? நூத்தி பதினஞ்சு திருத்தம் கொண்டு வந்தாங்கல்ல. ஒவ்வொரு திருத்தமா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? இப்ப நான் பொதுமக்களை நான் கேட்கிறேன், நீங்க அவ்வளவு வன்மத்தை அவங்க மேல திணிக்கிறீங்களே, நீங்க ஒவ்வொரு சேஞ்சையும் சொல்லி நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். இது ஒன்னா நம்பர் சேஞ்ச், இதனால பண்ணிருக்கோம், it is good. இது ரெண்டாம் நம்பர் சேஞ்ச் குட் அப்படின்னு சொல்லுங்களேன். நீங்க சொல்றதை கூட ஒரு அக்செப்ட் பண்ணிக்கலாம் sir. You are politician, politician to politician விமர்சனம் பண்றீங்க, இதை கூட நான் ஓரளவு எடுத்துக்கிறேன், பெரிய வன்மமா எடுத்துக்கல. மூணாவதா ரொம்ப நான் மதிக்கிற பாண்டே சார், தந்தி டிவில இருந்து இருக்கிறாரு, இன்னைக்கு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பேட்டியில கேட்கிற, அவர் யார்ட்டையும் சொல்றாரு, அவங்களோட இன்டர்வியூ தான் நினைக்கிறேன், பெரியாரை பத்தி விஜய பேச சொல்லுங்க, அவர் பேர் என்ன, ஆதவ அர்ஜுனாவை பேச சொல்லுங்க, புஸ்ஸி ஆனந்த பேச சொல்லுங்க, ராஜ்மோகனை பேச சொல்லுங்க, நான் யாராச்சும் கூப்பிட்டு வரேன், இல்லாட்டி நானே வரேன் சார். நான் உங்களை என்ன கேட்கறேன், you are also journalist, you are not a politician, but you are known for somebody else. இப்ப இவங்க இந்த இந்த வலதுசாரியோட அரசியலோட கட்டமைப்பே இப்படிதான் இருக்கு தமிழ்நாட்டுல. எல்லாரும் வந்து கேள்விதான் கேட்கறீங்க. அவர் வழிகாட்டு தலைவர் பெரியாரை வச்சிருப்பாரு, அல்லது அம்பேத்கரை வச்சிருப்பாரு, அஞ்சலை அம்மாவை வச்சு யாரை வேணா வச்சுட்டு போறாரு சார், காமராஜரை வச்சுட்டு போறாரு சார். உங்க தலைவர் யாருன்னு தானே நீங்க சொல்லணும். நீங்க சொல்லுங்க சார், பெரியார் இதை செஞ்சாரு செய்யலைங்கிறத கேட்கறதுக்கு நீங்க யார் சார்? சொல்றதுக்கு தான் இத்தனை கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல. திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு, தவெக இருக்கு, பாமக இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்கு, காங்கிரஸ் கூட பெரியாரை ஏத்துக்குச்சு சார். காங்கிரஸ்ல இருந்து வந்தவர் தான் பெரியார். நீங்க என்ன, உங்க தலைவர் யாரு? Who is your leader? நானும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன் சார். இங்க அரசியலை மிக கூர்மையா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்க தலைவர் இவர், நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், நாங்க இப்படி எல்லாம் நாங்க வின் பண்ணிருக்கோம், இதெல்லாம் நாங்க இந்த சமுதாயத்துக்காக கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்னு சொல்லி என்னைக்காச்சும் ஒரே ஒரு நாள் நீங்க சொல்லியிருக்கீங்களா சார்? முடிஞ்சா அதை ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டி ஒரு ஹோர்டிங் போட்டு ஒரு மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டி பண்ணி ப்ரொபகண்டா பண்ணி தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு கேளுங்க சார். அதை விட்டுட்டு தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தன் வெளில வந்து ஒரு இளைஞன் மேல வர்றான், நீங்க அவனை வந்து நீங்க வந்து என்னையிட்ட வந்து பேச, என்னட்ட வந்து உங்கள்கிட்ட பேசுற, நீங்க சர்டிபிகேட் கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்டா? நீங்க எதுக்கு சார் அவங்க மேல இவ்வளவு வன்மத்தை திணிக்கிறீங்க?
கடைசி சார், இவர் வந்து திரு ரவீந்திரன் துரைசாமி சார். இவர் வந்து சீசன்டு அனலிஸ்ட், பக்கா டேட்டா வச்சிருப்பாரு, நிறைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுவாரு, நிறைய பண்ணுவார், ரைட், எல்லாமே பண்றாரு. அதாவது இவர் இவர் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் சார் நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க சார், இவர் சீனியர் மோஸ்ட் பர்சன், நீங்க ரஜினிக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ரஜினி வந்தாருன்னா முதல் எடுத்தோடனே ஐம்பது பர்சன்ட் வாங்கிடுவாரு, விஜய் வந்தாருன்னா முதல் எடுத்தோடனே ஜீரோ பர்சன்ட் வாங்குவாரு சார். இது என்ன நியாயத்துல நீங்க பேசுறீங்கன்னு சொல்லுங்க. ரஜினி வந்தா என்டிஆர் மாதிரி வருவாரு, விஜய் வந்தா என்டிஆர் மாதிரி வரமாட்டாரா? என்ன கருத்து? ரஜினி வந்தா சமூக நீதியை தவறா பேசுறவங்கள நீங்க சொல்லுவீங்களா, உங்க உங்களோட ஃபேமஸ் டயலாக் பெருச்சாலிய வாழை புடிச்சுக்கிட்டு திருப்பி பட்டார் பட்டார் தர அடிச்சா அவ்வா அவ்வான்னு கத்திட்டு ஓடுவாங்கல்ல, அது மாதிரி விஜய் அடிக்க மாட்டாரா? உங்க வேலை என்ன sir? If you are loyalist to Modi, be the loyalist to Modi. நீங்க இவங்களை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? இவருக்கு சுனில் கனகராஜ் இருந்துட்டு போறாரு, யாரோ ஒருத்தர் இருந்து போறாரு, பி கே இருந்துட்டு போறாரு, யாரோ உங்க வேலையை நீங்க பாருங்க. உங்களுக்கு என்ன வன்மம் அவர் மேல? உங்களுக்கு அரசியல் பண்ணணுமா? பேண்ட்டை கழட்டி போட்டு கரவேட்டி கட்டிட்டு கீழே இறங்குங்க, அவங்களும் வருவாங்க, ரெண்டு பேரும் அரசியல் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க அதுதான் நான் உங்களோட ஸ்ட்ராட்டஜில தான் தமிழ்நாட்டுல வந்து அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு தள்ளிட்டேன்றீங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி இது? சின்ன புள்ள கூட சொல்லும், தனித்தனியா நிக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாட்டி எல்லா கட்சிக்கும் இதுதான். அவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதான் ஆச்சு அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்டிஏ கூட்டணிக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் மோடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக பிளஸ் கூட்டணிக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல். எவ்வளவு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாங்க? ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏக்கு யார் prime minister candidate Modi, T M K கூட்டணிக்கு யாரும் கிடையாது, ஏழு பர்சன்ட் கம்மியாச்சு. அந்த ஏழு பர்சன்ட் தான் உங்களுக்கு கூட வந்திருக்கு. அதை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாத்தையும் பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன், பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டேன். எங்க பதினெட்டு பர்சன்ட் வாங்குனீங்க? பதினெட்டு பர்சன்ட்ல ஏழை கழிங்க சார், பதினொன்னு, அதுல ஒரு அஞ்சரை கழிங்க, ஆறரை, அஞ்சரை ஆறு பிஎம்கே ஓடுது. ஏன் சார் பச்சைமுத்து சாருக்கு இல்ல, பச்சைமுத்து சார் தனியா நின்னாலுமே அவர் அவ்வளவு ஓட்டு வாங்குவார் சார். நீங்க பிஜேபியில வாங்கினாருன்னு சொல்லி நீங்க என்ன கணக்கு காமிக்கிறீங்களா? ஏசி சண்முகம் சார் வந்து தனியா நின்னாலுமே அவ்வளவு வாங்குவார். அதே தான் மிஸ்டர் ஜான் பாண்டியனுக்கும் அதே தான், தேவநாதனுக்கும் அதே தான், எல்லாருக்கும் அதுதான். அவங்க தனியா நின்னாலே ஓட்டு வாங்குவாங்க. நீங்க வந்து என்னமோ பெரிய கணக்கு காமிச்சு புள்ளி ஒரு புலியா, நீங்க புலியா இருந்துட்டு போங்க சார். ஏன் பிள்ளைங்க மேல வன்மத்தை காமிக்கிறீங்க? வன்மத்தை காமி சட்டையை கழட்டி போட்டு வாங்க, வேஷ்டியை கட்டிட்டு கிரவுண்ட்ல இறங்கி பாருங்க, அவங்க கூட மோதுங்க. தம்பிகளா ஏன்பா இவ்வளவு அமைதியா இருக்கிறீங்க? நீங்க பட்டையை கலப்ப வேண்டாமா? புதுசா வந்துருங்க, இல்ல ரத்தம்ப்பா பாயணும்பா, பயப்படக்கூடாது, தைரியமா பண்ணுங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க நீங்க. திமுக ஜெயிக்கட்டும், திமுக ஒருவேளை காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா நாங்க திருப்பி சீமான்ட்டையும் விஜய் கிட்டையும் தான் வருவோம், அண்ணா திமுக கிட்ட போக மாட்டோம். எழுதி வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.